ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சமோசா பண்ண போகிறாங்க. மஷ்ரூம் வச்சு சமோசா பண்ண போகிறேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்காத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ முழுசும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பிக்னிக்ஸ்லாம் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்கங்க. சமோசா வந்து மடக்கிறதுக்கு கஷ்டம். இந்த மாதிரி பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக மடக்கி எடுத்துடலாம். நம்ம வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடிப்பொலி டேஸ்ட்டில் இன்றைக்கி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். யாருமே செய்திடாத புதிய சுவையில் பண்ணியிருக்கேன். அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு. இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ரெண்டு பவுலு மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கால் கிலோ மாவுங்க. கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. நார்மல் வாட்டர் தான் ஊற்றிருக்கேன், ஹீட் வாட்டர் கிடையாது. நார்மல் வாட்டர் ஊற்றி நல்லா ஹார்டாட்டு பூரி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கணுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாட்டு மொறு மொறுன்னு கிடைக்கும். நல்லா பிசைஞ்சாச்சு. இதை பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி மூடி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாக்கெட்டு மஷ்ரூம் எடுத்துருக்கேங்க. இரநூறு கிராம் மஷ்ரூம் எடுத்துருக்கேன். இதை பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிடணும். ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி பொடிசாக துருவி போட்டிருக்கேன். கருவேப்பிலை தழை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. மல்லித்தழை வந்து நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாம். இப்போ இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. மஷ்ரூமை வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கிடணுங்க. அதில் வந்து தண்ணி விட்டு வரும் நம்ம, அதனால் ஃபஸ்ட்டே ஃப்ரை பண்ணிக்கிடணும். இந்த மாதிரி வெங்காயத்தோடு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்படின்னா தண்ணி விட்டு வராது, நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும் உங்களுக்கு. நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், சீக்கிரமாக வதங்கிரும். ட்ரையாக எடுக்கணும் நம்ம. இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன், வரமல்லித்தூள் அரை ஸ்பூனுங்க. மைல்டாக தான் இருக்கணும். காரம் மசாலா எல்லாமே மைல்டாக போட்டுக்கோங்க, ஹெவியாக போடாதீங்க. என்ன நம்ம தக்காளி பழம், உருளைக்கிழங்கு எதுவும் ஆட் பண்ணலை, மஷ்ரூம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ எல்லா மசாலாலாம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டில் தான் கேரட் ஆட் பண்ணணும். இப்போ கேரட்டையும் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எவ்வளோ உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்கள். இதில் உருளைக்கிழங்கு, தக்காளி எதுவுமே போடலைங்க நம்ம. மசாலாவுக்கு தகுந்தபடி உப்பு போட்டாச்சு. மாவுக்கும் நம்ம ஃபஸ்ட்டு உப்பு போட்டிருக்கோம். இனிமேல் உப்பு எதுவும் தேவையில்லை. இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம்.
இப்போ நல்லா ஆற வச்சு நம்ம எடுத்துக்கிடணுங்க. நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. மசாலாவோட பச்சை வடைலாம் போயிடுச்சு. இப்போ மாவை வந்து நம்ம பிசைஞ்சு வச்சதை உருட்டி எடுத்துக்கலாம். நல்லா சாஃப்டாகிடுச்சிங்க மாவு. நம்மளுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு நம்ம எடுத்துக்கணும். உருண்டை வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. கையில் வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சிங்கன்னா இந்த மாதிரி உருண்டை கிடச்சிக்கிடுங்க உங்களுக்கு. இப்போ இதை சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரவுண்ட் சைஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சமோசா மாதிரியே ஃபஸ்ட்டு மடக்கணுன்னாலும் மடக்கிடலாம். ரவுண்ட் சைஸில் பண்ணி போடணுன்னாலும் போட்டுக்கிடலாம். எப்படி வேணாலும் போட்டுக்கிடலாங்க, நம்ம இஷ்டம்தான். இந்த எப்படி பண்ணாலுமே அதே டேஸ்ட்டு கிடைக்கும் உங்களுக்கு. இது ரெண்டாக கட் பண்ணிக்கிட்டேன். சமோசாக்கு வந்து மடக்க வைக்க ரொம்ப கஷ்டங்க. தெரியாதவங்க இந்த மாதிரி ஈஸியாக எளிமையான முறையில் பண்ணிவிடுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒருத்தருக்கு பத்து கொடுத்தாலும் பத்தாதுங்க. அவ்வளோ கணக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம மடித்து விட்டோம்னா சமோசா ஷேப்பில் கிடச்சி கொடுங்க. எவ்வளோ ஈஸியாக சமோசா பண்ணுறது பாருங்கள். இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சமோசாக்கு உருளைக்கிழங்கு மசாலா வச்சும் பண்ணலாம். நீங்கள் வேறு எந்த வெஜிடபிள்னாலும் பண்ணிடலாங்க. அந்த மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பமான காயை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி மஷ்ரூமில் பண்ணியிருக்கேன். சிக்கன், முட்டை, வெஜிடேரியன் எதுலனாலும் பண்ணலாம். உருளைக்கிழங்கு வச்சு பண்ணலாம். பாதியில் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது இருக்க பாதியை இந்த மாதிரி மடக்கி எடுத்துக்கோங்க. சூப்பராட்டு மடக்கியாச்சுங்க. இந்த மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் மடக்கி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் மடக்கி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு, எண்ணெயில் போட்டுக்கலாம். சீக்கிரமாக வந்துடும் உங்களுக்கு. மைதா மாவு வந்து அடுப்பு குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்பவும் குறைச்சி வச்சிடாதீங்க, மொறு மொறுப்பாட்டு வராது, அப்புறம் உங்களுக்கு உப்பி வராது. அதனால் மீடியமாட்டு வச்சு நம்ம பண்ணி எடுத்துக்கணுங்க. நம்ம இது கூட வேறு எதுவுமே சேர்க்கல, வெறும் மைதா மாவில் பண்ணியிருக்கோம். சீக்கிரம் வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். அதனால் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ ஒரு கடாய் எடுத்தாச்சு. இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கிடலாம்.
மிச்சம் இருக்கிறதையும் போட்டாச்சு. இப்போ ஒரு சைடு வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். யாருமே மஷ்ரூமுக்குள்ளதுன்னு சொல்ல மாட்டாங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை அடிச்சுக்க எந்த ஸ்நாக்ஸும் கிடையாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டில் எம்மி எம்மி ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சு. பிளேட்டில் சேவ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், பார்க்கையிலே எம்மியாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவிங்க. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். யாருமே மஷ்ரூமுக்குள்ளே சமோசான்னு சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ மொறு மொறுப்பாக இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும், சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.